ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 23ஆம் தேதி, அதாவது இன்று உலக புத்தக மற்றும் பதிப்புரிமை நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உலக இலக்கியத்தையும் புகழ்பெற்ற எழுத்தாளர்களையும் கொண்டாடுவதற்கும் வாசிப்பில் இருக்கும் இன்பத்தை மக்கள் உணரவும் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. இது உலக புத்தக தினம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வருடம் இந்த தினத்தின் மகத்துவம் மேலும் உயர்ந்துள்ளது. அதற்கான காரணம் என்ன விளக்குகிறார் ஹிந்து ஆங்கிலம் நாளிதழின் செய்திப் பிரிவின் முன்னாள் தலைவர் சூ. அண்ணாமலை அவர்கள். வாசிப்பவர்களே நேசிப்புக்குள்ளாவார்கள் என்ற தலைப்பில் இம்மாதம் நமது மண்வாசம் இதழில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில், ஒரு நுண்ணுயிரால் 2 ஆண்டுகள் கட்டுண்டு கிடந்த இவ்வுலகம் இந்த ஆண்டுதான் மெல்ல மெல்ல தன் இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. இந்த 2 ஆண்டுகளில் பலருக்கு உணவாகவும் உறுதுணையாகவும் உற்ற நண்பனாகவும் இருந்தது புத்தகங்கள்தான். நாம் மீண்டு விட்டோம் என்று நினைக்கையில் நம்மை சுற்றி இராணுவ வண்டிகள் நகரும் சத்தமும் குண்டுமழையின் சத்தமும் கேட்கின்றன. இவை பேராசையின் விளைவு. நாம் மீண்டும் முடக்கப்பட உள்ளோமோ என்ற அச்சம் மக்களிடையே பரவி வருகிறது. இதற்கும் உலக புத்தகம் மற்றும் பதிப்புரிமை தினத்திற்கும் என்ன சம்பந்தம் என கேள்வி எழுப்பும் அண்ணாமலை அவர்கள், புத்தகங்கள் தனிமையை வெல்ல உதவுகின்றன, மக்களிடையேயான உறவு பாலத்தை வலுப்படுத்துகின்றன, நம்முடைய லட்சியங்களுக்கு உருவம் கொடுக்கின்றன, நாம் மனிதர்களாக மேம்பட நம்முடனே வருகின்றன. எனவே இந்த தினத்தன்று வாசிக்கும் பழக்கத்தை பரவலாக்க உலகம் முழுவதும் பல நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. அன்றைய தினத்தன்று நமக்கு பிடித்த புத்தகங்களை மீண்டும் வாசிக்கலாம், அவற்றை மற்றவர்களுக்கு பரிசாக அளிக்கலாம் என்கிறார். மேலும் இந்த தினத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன, வாசிப்பால் கிடைக்கும் நன்மைகள் என்ன, அண்ணாமலை அவர்கள் பட்டியலிடுகிறார். நீங்களும் அறிந்து கொள்ள இம்மாத நமது மண்வாசம் இதழ் வாங்குங்க, வாசியுங்க.